அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற ஏற்றமிகு பேரன்பும் கொண்ட ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஒருவனை போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கின்றோம். அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றியொழிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள் அனைவர்கள் மீதும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் நலமும் வளமும் என்றென்றும் முழுமையாக நிறைவேற்றுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் என் உரையை துவங்குகின்றேன். அன்பான ஜிடிஎம் நேயர்களே, அன்பு நிறைந்த சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. நாம் புனிதமிக்க ரமதான் மாதத்திலே இருக்கின்றோம். இந்த நன்னாளிலே குர்ஆன் குர்ஆன் அருளப்பட்ட மாதம் பற்றி அதனுடன் நாம் எவ்வாறு நெருக்கத்தை ஏற்படுத்துவது என்பது குறித்து நமக்குள் சில சிந்தனைகளை பதிவு செய்ய நான் விளைகின்றேன். அன்பானவர்களே, குர்ஆனுடைய சிறப்பு ரமதானுடைய மாதம், ரமதானுடைய சிறப்பு குர்ஆனுடைய மாதம். அல்லாஹ் மிக தெளிவாக கூச்சொல்கின்றான், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதல் லின்னாசி வ பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். ரமதான் மாதம் எத்தகையது என்றால் அதில் தான் மனிதர்களுக்கு நேர்வழிகாட்டியாகவும் நேர்வழியை தெரிவுபடுத்தக்கூடியதாகவும் நன்மை தீமைகளை பிரித்து அறிவிக்கக்கூடியதாகவும் உள்ள குர்ஆன் உங்கள் மீது அருளப்பட்டது என்று அத்தியாயம் இரண்டு அல் பக்ரா நூற்றி எண்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் பதிவு செய்கின்றான். இந்த மாதம் என்பது வெறும் பசியோடும் தாகத்தோடும் இருப்பதற்கான மாதம் அல்ல. இது இது ஷஹருல் குர்ஆன், குர்ஆனுடைய மாதமாகும். இந்த உலகிற்கு ஒளி வழங்க வந்த ஒரு வேதம். இந்த மாதத்தின் ஒரு பாக்கியமிக்க இரவிலே, அதாவது லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய இரவிலே இறக்கப்பட்டது. இந்த குர்ஆனுடன் நெருக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளாத ஒரு மனிதர்களெல்லாம் வழி தவறக்கூடியவர்களாக இருப்பார்கள். யாரெல்லாம் இந்த குர்ஆனோடு நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு வாழ்ந்து வருகின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக நேர்வழி பெற்றவர்களாக இருப்பார்கள். குர்ஆனை வெறுமனே அழகு பார்ப்பது, அலமாரியில் வைத்து அதை அழகு பார்த்துவிட்டு நம்முடைய சொந்தங்கள் இறந்துவிட்டால் அவர்களுக்காக ஓதி அதை ஹதியா செய்வது மட்டுமல்ல குர்ஆனுடைய அழகு. குர்ஆனுடைய நெருக்கம் என்பது நமது வாழ்வில் அது மாற்றத்தை ஏற்படுத்த சில வழிகளை நம் நாம் பழக்கமாக்கி கொள்ள வேண்டும். நம்மில் பலரும் ரமதான் வந்தவுடன் மட்டும் குர்ஆனை திறந்து பார்ப்போம். ஆனால் நெருக்கம் என்பது அத்தோடு நின்று விடுவதில்லை. அது ரமதான் மாதம் முடிந்த பிறகும் ஒரு தொடர்ச்சியான தொடர்போடு இருக்க வேண்டும். ஒரு நாளைக்கு ஒரு பக்கமாவது அதை ஓதி வர வேண்டும். ஃபஜ்ர் தொழுகைக்கோ அல்லது ரமதானுடைய லுஹர் அல்லது அசர் தொழுகை, மற்ற நாட்களிலே மகரிபுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நாம் ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். அதையும் வெறுமனே பார்த்து குர்ஆனை மட்டும் எடுத்து வைத்து கொண்டு ஓதுவதல்ல குர்ஆன். அதனுடைய பொருளை உணர்ந்து நாம் ஓத வேண்டும். புரியாத மொழியில் வாசிப்பது, அரபில் அரபு எழுத்துக்களை எழுத்துக்கூட்டி ஓதுவதும் கேட்பதும் ஓதுவதும் நமக்கு நன்மையை தரும். ஆனால் அது நம்முடைய இதயத்தை நிச்சயமாக மாற்றிவிட முடியாது. குர்ஆன் என்பது அல்லாஹ் நம்மிடம் பேசக்கூடிய ஒரு கடிதம். அரபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேரடியாக மிஅராஜ் இரவிலே அவர்களை அழைத்து அங்கே அவர்களுக்காக தொழுகையை கொடுத்தான். வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வழியாக குர்ஆனை ஓதக்கூடிய அதன் பொருளை வாசிக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்திற்கு அதை கொடுத்தான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு முறை மட்டுமே அல்லாஹ்வை நேரடியாக சந்தித்து வந்தார்கள். நமக்காக தொழுகையை கொண்டு வந்தார்கள். அந்த தொழுகையில் நாம் ஓதக்கூடிய குர்ஆன் என்பது தொழ ஆரம்பித்ததிலிருந்து தொழுகையை முடிக்கக்கூடிய நேரம் வரை நாம் அல்லாஹுடன் பேசிக் கொண்டிருக்கின்றோம். குர்ஆனை ஓதிக்கூடிய, குர்ஆனை பொருளோடு வாசிக்கக்கூடிய இந்த சமுதாயம் ஒவ்வொரு முறையும் அல்லாஹுடன் பேசுகின்றது என்றால் அது ஆச்சரியமாக இல்லையா? குறைந்தது நாம் ஓதக்கூடிய அந்த குர்ஆன், நாங்கள் ஓதக்கூடிய சூறாக்கம் சூறாக்கள் அதனுடைய தமிழாக்கத்தையாவது நாம் ஒரு முறை வாசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் என்னிடம் என்ன சொல்கின்றான் என்பதை நாம் தேடி பார்க்க வேண்டும். இன்றைக்கெல்லாம் நமது கையிலே இருக்கக்கூடிய அந்த ஃபோனிலேயே தொலைபேசியிலேயே அனைத்தும் கிடைத்து விடுகின்றது. குர்ஆனை தமிழோடு அதனுடைய பொருளை உணர்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் நமக்கு இருக்கின்றன. அதை கேட்டுக்கொண்டே பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன.
எத்தனையோ ஆலிம் பெருமக்கள் தனது நேரம், காலம், பொருள் அத்தனையும் செலவழித்து குர்ஆனுக்கு அவர்கள் தமிழிலே விரிவுரை எழுதி அந்த தமிழ் விரிவுரையே அவர்கள் சொந்தமாக வாசித்து வைக்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பாக்கியத்தையும் பெற்றிருக்கின்றார்கள். இந்த சமுதாயத்திற்கு அதை அர்ப்பணித்து வைத்திருக்கின்றார்கள். நாம் அனைவரும் அறிந்த நமது ஹசரத் பெருந்தகை கம்மம் பி எம் பீர் முகமது ஹசரத் அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக அந்த குர்ஆனை அவர்கள் முழுவதுமாக மொழிபெயர்த்து அந்த மொழிபெயர்ப்பை அவர்களுடைய குரலிலேயே அதை வாசித்து முழுமையாக அதை குர்ஆனை கேட்கக்கூடிய பாக்கியத்தை அவர்கள் நமக்கு தந்திருக்கின்றார்கள். எத்தனை பேருக்கு அது தெரியும்? எத்தனை பேர் நாம் அதை பார்த்து வாசித்திருக்கின்றோம்? எத்தனை பேர் அதை பார்த்து கேட்டிருக்கின்றோம்? அல்லாஹ் இன்னும் என்ன என்னிடம் என்ன சொல்கின்றான் என்பதை நாம் தேடி பார்க்க வேண்டாமா? எத்தனையோ வேலைப்படி இருந்தாலும் அதை ஓத முடியாவிட்டாலும் நாம் பயணத்தில் இருக்கும்போது அல்லது நம்முடைய ஓய்வு நேரத்திலே அந்த குர்ஆனை போட்டு கேட்க வேண்டும். அது உள்ளத்திற்கு அமைதியையும் குர்ஆன் மீதான ஈர்ப்பையும் அது நிச்சயமாக அதை அதிகப்படுத்திவிடும். அதை எப்படி ஓதுகின்றோமோ, எப்படி வாசித்தோமோ அதை அப்படியே நமது வாழ்க்கையில் செயல்படுத்துதல் குர்ஆனுடன் மிக நெருக்கத்தை நமக்கு ஏற்படுத்தி வைக்கும். உண்மையில் குர்ஆனோடு யார் நெருக்கத்தை ஏற்படுத்தி வருபவர் என்றால் அந்த குர்ஆனுடைய கட்டளைப்படி நடப்பவர்தான். குர்ஆன் நம்மை பார்த்து சொல்கின்றது, நீ பொய் பேசாதே என்று சொன்னால் நாம் அதை கடைப்பிடிப்பது தான் உண்மையான நெருக்கம். உனது பெற்றோரை பார்த்து நீ சீ என்ற வார்த்தை கூட மொழியாதே, சொல்லாதே. உனது பெற்றோரை நீ ஆதரி, உனது பெற்றோரை நீ கவனித்துக்கொள், உனது பெற்றோரை இடமிருந்து உன்னுடைய துவாக்களை பெற்றுக்கொள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான் என்றால் அதை செய்வதுதான் நாம் குர்ஆனோடு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நட்பு. குர்ஆனோடு நெருக்கம் கிடைக்கும். அதனுடைய நன்மைகள் எல்லாம் என்ன என்று நாம் பார்த்தோம் என்றால், குர்ஆனை ஓதும்போது மனதிற்கு ஒரு சக்கீன், சக்கீனா என்று சொல்லக்கூடிய ஒரு அமைதி, நிம்மதி நமக்கு கிடைக்கின்றது. வேறு எங்கும் இந்த உலகத்தில் அந்த நிம்மதியை நாம் பெறவே முடியாது. எத்தனை ஆயிரம் காசுகளை கொடுத்து எத்தனை மணி நேரம் அமர்ந்து அதை கேட்டாலும் பேசினாலும் குர்ஆனுடைய வார்த்தைகளை கேட்பதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நிம்மதி இந்த உலகத்தில் வேறு நிச்சயமாக வேறு எங்குமே கிடைக்காது. அது மட்டுமல்லாமல் நாளை மறுமையிலே குர்ஆன் வந்து, யா அல்லாஹ், இவனுடைய இரவு என்னை தொழுது இவன் ஓதினான், இவனுடைய பொழுது என்னை ஓதுவதன் மூலமாக அது கழிந்தது, இவனுக்காக நீ சிபாரிசு செய், பரிந்துரை செய் என்று நமக்காக அது பேசும்.
குர்ஆனை யார் அதிகமாக நேசிக்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் இந்த உலகிலும் மறுமையிலும் நிச்சயமாக கண்ணியப்படுத்துகின்றான். குர்ஆனினுடைய அற்புதங்களை நாம் உணர்ந்து கொண்டோமா இல்லையா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் நம்மை விட குர்ஆனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அவர்கள் அதனுடைய அற்புதங்களை, மிராக்கில் ஆஃப் குர்ஆன் என்று சொல்லக்கூடிய குர்ஆனுடைய அற்புதங்களை ஒவ்வொரு வசனமாக எடுத்தெடுத்து ஆராய்ச்சி செய்கின்றார்கள். இவைகளெல்லாம் எதற்காக அவர்கள் ஆராய்ச்சி செய்கின்றார்களே? குர்ஆனை ஏற்றுக்கொள்வதற்காகவோ, அல்லாஹ் தான் இந்த குர்ஆனை இறக்கி வைத்தான் என்று நம்புவதற்காகவோ அல்ல. அவர்கள் செய்வது எதற்காக? இதில் இந்த உலகத்தில் ஆராய்ச்சியின் மூலமாக, அறிவியல் மூலமாக இந்த குர்ஆனை எப்படியாவது பொய்த்து விட வேண்டும், பொய்ப்பித்து விட வேண்டும், இது பொய் என்பதை நிரூபித்து விட வேண்டும் என்பதற்காக கோடிக்கணக்கான டாலர்களை அவர்கள் செலவழிக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கான விஞ்ஞானிகள் அதற்காக ஆராய்ச்சி செய்கின்றார்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர்கள் தோற்று போய்விடுகின்றார்கள். அது ஒரு சாதாரண புத்தகம் இல்லை, அது இறைவனுடைய நேரடி வார்த்தை என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்கின்றார்கள். ஆனால் யாருக்கு இது இறக்கி வைக்கப்பட்டதோ நாம் அதை உணர்ந்து கொண்டோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நண்பர்களே, ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு அறிவியல் வளராத காலத்திலே கரு, ஒரு தாயின் வயிற்றிலே கரு எவ்வாறு வளர்கின்றது, அந்த கரு வளர்ச்சியுடைய நிலைகள் அது எவ்வாறு இருக்கின்றது என்பதை யாராலும் சிந்தித்து பார்க்க முடியாத காலத்திலே அது குர்ஆன் பேசியது. இரண்டு கடல்களுக்கும் இல்லை உள்ள இடையில் உள்ள திரை அன்றைக்கு கண்டுபிடிக்கப்படாமல் இருந்தது. அதை பற்றி குர்ஆன் பேசியது. இந்த இந்த உலகம் என்பது, இந்த பிரபஞ்சமாகிய இந்த உலகம் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டு நிறுத்தப்படவில்லை, இது இன்னும் விரிவடைந்து கொண்டே போகின்றது என்ற குர்ஆனுடைய கருத்துக்கள் எல்லாம் மிக துல்லியமாக ஆராய்ச்சி செய்து இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த உலகத்தில் அதிகமாக மனனம் செய்யப்பட்ட ஒரே ஒரு வேதம் அது குர்ஆன் மட்டும்தான். ஒரு புள்ளி, ஒரு எழுத்து கூட மாறாமல் இன்றைக்கும் அது பாதுகாக்கப்படுகின்றது என்றால் அது அல்லாஹுடைய வார்த்தைகள் இல்லாமல், மிகப்பெரிய அற்புதங்கள் இல்லாமல் வேறு எதுவாக அது இருக்க முடியும்? அரபு மொழியில் வல்லுநராக இருந்தவர்களாலேயே குர்ஆனுடைய ஒரு வசனத்திற்கு தோதான, அதற்கு இணையான ஒப்பான ஒரு வசனத்தை அவர்களால் கொண்டு வர முடியவில்லை. அதனுடைய ஓசை நயமும் சொற்கள் கோர்க்கப்பட்ட விதமும் அது மனித ஆற்றலுக்கு அப்பாற்பட்டவை என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள்.
குர்ஆனை நாம் நம்முடைய வாழ்வோடு சேர்த்து நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். முதலில் அது அல்லாஹுடைய வேதம்தான் என்பதை முழுமையான நம்பிக்கை கொண்டு நாம் ஓத ஆரம்பித்தோம் என்றால், வாசிக்க ஆரம்பித்தோம் என்றால், நிச்சயமாக அதனுடைய ஒளி நம்முடைய உள்ளத்திலே சென்று அது நமது மூளையில் பதிவாகி அதன் மூலமாக நமக்கு உண்மையான ஒரு நேர்வழியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒளியை நமக்கு காண்பித்து கொடுப்பான். ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து நன்மைகள் உண்டு. ஆகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்தல்ல, ஒவ்வொன்றும் ஒரு எழுத்து, ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து நன்மைகள் இருக்கின்றன என்று சொன்னார்கள். அதை நாம் ஓதி வர வேண்டியது முதல் படியாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு அதனுடைய அர்த்தத்தை, பொருளை ஆராய்ந்து செய்து ஆராய்ச்சி செய்து, இது இதனுடைய பொருள் என்ன, இது எதை பற்றி பேசுகின்றது என்று நாம் ஆராய்ச்சி சென்று செய்து வந்து வந்தோம் செய்து கொண்டிருந்தோம் என்றால் அது நமது சிந்தனையை மாற்றும். அதற்கு பிறகு அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும். ஏதேனும் ஒரு வசனத்தையாவது எடுத்து பார்த்து படித்து, இதை எனது வாழ்க்கையில் நான் இன்று முதல் கடைபிடிக்க ஆரம்பிக்கின்றேனே, இது ஒரு அருமையான ஒரு சட்டமாக இருக்கின்றது என்று நாம் உணர்ந்து அதை செயல்படுத்த வேண்டும். அதன் பிறகு அதை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். நாம் கற்ற ஒரே ஒரு வசனமாக இருந்தாலும் அதை பிறருக்கு கற்றுக் கொடுப்பதன் மூலமாக நாம் நன்மைகளையும் பெறலாம், அல்லாஹுடைய அருளையும் பெறலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் சிறந்தவர் யார் என்றால் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் யார் கற்றுக் கொடுக்கின்றாரோ அவர்தான் உங்களிலே சிறந்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நாம் இங்கே நினைவு கூற வேண்டும். தினமும் ஒரு வசனத்தை அதனுடைய தமிழாக்கத்தோடு எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். தொழுகையில் ஓதும் சிறிய சிறிய சூறாக்களுடைய அர்த்தத்தை தெரிந்து கொண்டு, இமாம் இதைத்தான் ஓதுகின்றார், இந்த அர்த்தத்தில் தான் இது வருகின்றது, இதனுடைய பொருள் இதுதான் என்பதை நாம் உணர்ந்து கொண்டோம் என்றால் அந்த தொழுகையிலும் நமக்கு அதிகமான ஒரு பக்தி, அதிகமான ஒரு தொடர் தொடர்பு, அதிகமான நெருக்கம் நிச்சயமாக நமக்கு ஏற்பட்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையில் குர்ஆனிலே பதிவு செய்கின்றான், ஃபைதா குர்ஆல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு வான்சித்து லஅல்லக்கும் துர்ஹமூன். குர்ஆன் ஓதப்படும் போது அதனை நீங்கள் செவிதாழ்த்தி கவனமாக கேட்டுக்கொண்டிருங்கள், நீங்கள் அமைதியாக நிசப்தமாக இருங்கள், நிச்சயமாக நீங்கள் இதனால் கிருபை செய்யப்படக்கூடும் என்று பெருமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்த அருள்மறை அல் குர்ஆனிலே பதிவு செய்கின்றான். சகோதரர்களே, குர்ஆன் என்பது ஒரு கடல்.
கடையில் நின்று வேடிக்கை பார்ப்பவர்களுக்கு நிச்சயமாக முத்துக்களை அடைய முடியாது. யாருக்கு முத்துக்கள் கிடைக்கும் என்றால் அதன் உள்ளே மூழ்கி திளைத்து அதனுடைய பொக்கிஷங்களை வெளியே எடுத்துக்கொண்டு வருகின்றார்கள் அல்லவா, அந்த சிப்பியை திறந்து பார்க்கும் பொழுது கிடைக்கக்கூடிய ஆனந்தம் இருக்கின்றல்லவா, அந்த சந்தோஷம் குர்ஆனை வெறுமனே பார்ப்பவர்களுக்கும் புரியாத மொழியை கேட்பவர்களுக்கும் நிச்சயமாக அது கிடைக்காது. உண்மையான பொருளை அதை உணர்ந்து நமது உள்ளத்திலே நாம் பதிவு செய்யும் பொழுதுதான் அதனுடைய பொக்கிஷங்கள் நமக்கு நிச்சயமாக அது கிடைக்கும். இந்த ரமலானை அந்த பயணத்தின் தொடக்கமாக நாம் மாற்றிக்கொள்வதற்கு ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். புனித குர்ஆனோடு நமது நெருக்கத்தை ஏற்படுத்துவதற்கும் அதை ஓதுவதற்கும் அதை விளங்குவதற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அருமையான துவாவை நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். பொதுவாக இந்த துவா என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் ஓதிய துவா. இது கவலை மற்றும் துன்பங்களின் போது ஓதப்படுவதாக இருந்தாலும் கூட குர்ஆனை நம்முடைய இதயத்தின் வசந்தமாக ஆக்க கோரும் ஒரு வேண்டுதலும் அங்கே இடம்பிருக்கின் இடம்பெற்றிருக்கின்றன. அல்லாஹும்ம ஜஅல் குர்ஆன ரபீஅ கல்பி வ நூர சத்ரி வ ஜலா ஹுஸ்னி வ தஹாப ஹம்மி. இறைவா, யா அல்லாஹ், குர்ஆனை எனது இதயத்தினுடைய வசந்தமாகவும் எனது நெஞ்சத்தின் ஒளியாகவும் எனது கவலைகளை நீக்க வல்லதாகவும் நீ எனது துக்கங்களை போக்க வல்லதாகவும் நீ ஆக்கி வை அருள் புரிவாயாக என்று கேட்கக்கூடிய அந்த துஆ. அல்லாஹும்ம ஜஅலில் குர்ஆன ரபிய கல்பி வநூர சத்ரி வஜலா ஹுஸ்னி வதஹாப ஹம்மி என்ற வார்த்தைகளை நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் கேட்டு வந்தோம் என்றால் அல்லாஹ் நிச்சயமாக அந்த குர்ஆனை நமது வாழ்க்கையின் வசந்தமாக, நமது வாழ்க்கையில் செல்லக்கூடிய வழியினுடைய ஒளிவிளக்காக அவன் ஆக்கி தருவான். குர்ஆனோடு நாம் நெருக்கமாக இருக்க வேண்டும் என்று விரும்பினால் மட்டும் போதாது, அதற்காக நமது நேரத்தை கொஞ்சம் ஒதுக்க வேண்டும். மிகச்சிறந்த நேரம் என்பது அது தஹஜ்ஜுத்தின் நேரம். தஹஜ்ஜுத்துக்காக நாம் எழுந்து செல்லும் பொழுது அதிகாலை நேரத்தில் குர்ஆனை ஓதுவது நிச்சயமாக அது குர்ஆனோடு மிக பெரிய ஒரு வலுவான ஒரு பிணைப்பை நமக்கு அது ஏற்படுத்தி தரும். அதனை பொருளோடு உணர்ந்து வாசிப்பது, அதன் விளக்க உரையை தஃசீரை வாசிப்பது உள்ளத்தில் நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். குர்ஆன் என்பது வெறும் வாசிப்பதற்கான புத்தகம் அல்ல, அது அது மனதிற்கு மருந்தாகவும் வாழ்வினுடைய உண்மையான வழிகாட்டியாகவும் இருக்கின்றது.
குர்ஆனோடு யாரெல்லாம் நெருங்கிய தொடர்பு வைத்திருக்கின்றார்களோ அவர்கள் தங்கள் வாழ்வில் அடைந்த ஒரு உருக்கமான மற்றும் உண்மையான மாற்றங்கள் எல்லாம் எத்தனையோ இருக்கின்றன. குர்ஆனை கேட்டதன் மூலமாக, குர்ஆனை ஓதியதன் மூலமாக, குர்ஆனுடைய வசனத்தை கேட்டதன் மூலமாக இஸ்லாத்திற்கு வந்தவர்கள் எல்லாம் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். அன்றைக்கு ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொடங்கி இன்றைக்கும் மேலை நாட்டினர்கள், ஐரோப்பியர்கள், அமெரிக்கர்கள் எத்தனையோ பேர்கள் குர்ஆனுடைய அந்த வாசிப்பை மட்டும் கேட்டுவிட்டு ஏதோ ஒரு மருந்து, ஏதோ ஒரு ஒளி உள்ளே செல்வது போல அது அவர்களுக்கு அல்லாஹ் நேர்வழியை செலுத்தி அவர்களை இஸ்லாத்தின் பக்கம் கொண்டு வருவதை பார்க்கின்றோம். மன அழுத்தத்திலிருந்து அது நிச்சயமாக நம்மை மீட்டுவிடும். இன்றைக்கு இன்றைக்கு உலகத்திலே எத்தனையோ பேர்கள் மன அழுத்தத்தில் இருக்கின்றார்கள். பலவிதமான அழுத்தங்கள். தொழிலில் எனக்கு தோல்வி ஏற்பட்டு விட்டது, அதனால் மன அழுத்தம். குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டு விட்டது, அதனால் மன அழுத்தங்கள். நான் கடன்காராக கடன்காரனாக ஆகிவிட்டேன், அதனால் மன அழுத்தம். வேலையில் மன அழுத்தம், வீட்டில் மன அழுத்தம், வெளியில் சென்றால் மன அழுத்தம். இப்படியாக ஒரே ஸ்ட்ரெஸ்ஸஸ், எல்லா பிரச்சனைகளிலும் அவர்களை சுற்றி வெறும் இருள்தான் சூழ்ந்திருக்கின்றதே தவிர அவர்களுக்கு ஒளி என்பது மிக தூரத்தில் இருக்கின்றது. தூக்கம் இல்லை, அமைதியற்ற நிலை, எப்பொழுது பார்த்தாலும் ஒரு தவ ஏதோ ஒரு என்று ஏதோ ஒன்றை பறிகெடுத்தது போல ஒரு அவருடைய வாழ்க்கை. ஆனால் குர்ஆனை திறந்து பார்த்து நிச்சயமாக அல்லாஹ்வை நினைவு கூறுவதனால் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. அலா பிதிக்கிரில்லாஹி தத்மன்னையில் குலூப் என்ற வசனம், இந்த ஒரு வசனம் எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் அது மின்சாரத்தை பாய்ச்சியது போல இருந்திருக்கின்றது. குர்ஆனுடைய ஓதுவதையும் அதனுடைய பொருளை விளங்கி படிப்பதையும் வழக்கமாக்கி கொண்டவர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள். நிம்மதியான உறக்கம் வேண்டுமா? குர்ஆனை கேட்டுக்கொண்டே இருங்கள், வாசித்துக் கொண்டே இருங்கள். எத்தனையோ மாத்திரைகள் செய்யாத மாற்றத்தை இரவு நேரங்களிலே குர்ஆன் ஓதுவதன் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ளலாம். குழப்பத்தில் இருக்கக்கூடிய நமக்கு குர்ஆன் காட்டிய பொறுமை, சபர், நம்பிக்கை, தவக்குல், இத்தனை பண்புகள் அது நமக்கு சரியான முடிவுகளை எடுக்க உதவுகின்றன.
இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, ஒவ்வொரு கஷ்டத்திலும் நிச்சயமாக இலேசு இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்கின்றான். அதை நம்மை எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும், எப்படிப்பட்ட தோல்வியாக இருந்தாலும், எப்படிப்பட்ட இழப்புகளாக இருந்தாலும் நிச்சயமாக குர்ஆன் நம்மை மீட்டெடுத்து கொண்டு வரும். குர்ஆனை பற்றிய, குர்ஆன் மூலமாக பெற்ற எத்தனையோ பேர்களுடைய வாழ்க்கை நமக்கு இன்றைக்கு கண் முன்னால் இருக்கின்றன. அத்தனையும் நாம் சொல்லிக்கொண்டே போனால் நேரம் நீண்டு கொண்டே தான் போய்கொண்டிருக்குமே தவிர, மிக சுருக்கமாக சொன்னாலும் அதை உள்ளத்தில் நாம் உள்வாங்கி வைத்துக்கொண்டு, அது உண்மையில் குர்ஆன் என்பது மனிதனுடைய பேச்சாக இருக்க முடியாது. இவ்வளவு அழகான ஒரு கண்ணியமான வார்த்தைகள் ஒரு மனிதனுடைய பேச்சாக நிச்சயமாக இருக்க முடியாது. இது அல்லாஹ் உடைய வார்த்தையாகத்தான் இருக்க வேண்டும் என்று எவ்வாறு ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய உள்ளத்திலே மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினானோ, அதே போன்ற மாற்றத்தை நமக்கும் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் ஏற்படுத்துவான். எத்தனையோ ஆராய்ச்சிகள் அறிவியல் ரீதியாகவும் குர்ஆன் ஓதுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பெருத்தும் ஆய்வு செய்யப்பட்டிருக்கின்றன. அதில் அமெரிக்காவுடைய புளோரிடாவில் நடத்திய ஒரு ஆய்விலே அரபி மொழியை தெரியாதவர்களுக்கு கூட குர்ஆன் வசனங்களை கேட்கும்போது அவருடைய இதய துடிப்பு மிக சீராக இருப்பதையும், அவருடைய தசைகளெல்லாம் ரிலாக்ஸ் ஆகி தச தளர்வடைந்து உடலும் உள்ளமும் அமைதி பெறு பெறுவதையும் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அன்பானவர்களே, இந்த குர்ஆனுடைய மாதமான ரமலான் மாதத்திலே நம்முடைய வாழ்க்கையை குர்ஆனோடு சேர்த்து வாழக்கூடிய ஒரு தொடர்பை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். குர்ஆன் வேறு, ஒரு முஸ்லிம் வேறு என்று என்றைக்கும் நாம் அதை பிரித்து வைத்துவிடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் குர்ஆனோடு இணைந்த வாழ்க்கையாக அது இருக்க வேண்டும். குர்ஆனை புறக்கணித்த வாழ்க்கையாக நமது வாழ்க்கை ஒருபோதும் இருக்கின்று விடக்கூடாது. அப்படிப்பட்ட நல்லடியார்களாக என்னையும் உங்களையும் நமது சமுதாயத்தினரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ரமதானுடைய மாதத்தோடு இந்த குர்ஆனுடைய தொடர்பு நமக்கு நின்று விடாமல், இத்தோடு அருந்து விடாமல், என்றென் என்றென்றும் நமது வாழ்வோடு அது தொடர்ந்து வருவதற்கு நாம் துஆ செய்யக்கூடியவர்களாக இருப்போம். அல்லாஹ் நமது துஆக்களை ஏற்றுக்கொண்டு குர்ஆனோடு நமது தொடர்புகளை அதிகப்படுத்தி குர்ஆனுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.